இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்திலேருந்து என்னென்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகே வந்து Thalapathy Vijay வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கேட்டிருந்தாங்க போலீஸ்கிட்ட. ஸோ போலீஸ் சைட்லேருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இல்லை நீங்கள் அந்த இடத்துல பண்ணக்கூடாது, நாங்கள் ஒரு சில இடம் சொல்கிறோம், நீங்கள் அங்கே மட்டும் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. இப்போ என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிளேஸில் நாங்கள் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க டிவிகே சைட்லேருந்து. ஸோ இப்போ செகண்ட் அப்டேட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நகை திருட்டு வழக்கில் டிவிகே பெண் நிர்வாகி கைது அப்படின்னு ஒரு நியூஸை வந்து பயங்கரமாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால என்னென்னா, டிவிகேக்கு வந்து நிறைய ஹேட்டர்ஸ் வந்து வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அவங்க நியூஸ் வந்து போட்டுட்ருக்காங்க. பட் இப்போ நம்ம பசங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க யார், எங்கேருந்து வந்தாங்க, அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன அப்படின்றத மொத்தமாக டீட்டெயில்டாக க கண்டுபிடிச்சி சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இவங்க டிஎம்கேல உள்ளவங்க தான், அதுக்கு என்னென்ன ஆ- ஆதாரம்லாம் பயங்கரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே ஆன்லைன் ஃபுல்லாக பரப்பிவிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்ன தான் அவங்க வந்து ஒரு ஹேட்டர்ஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ண ட்ரை பண்ணாலும் அது வந்து இங்கே கண்டிப்பாக வேலைக்கே ஆகாது. அது இந்த இந்த ஒரு இதுலேருந்தே கண்டிப்பாக நிறைய பேர் புரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் ஆனந்த் சார் மேலே திருச்சியில் வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. தெரியும், இந்த டைமில் சின்னதாக ஒரு விஷயம் பண்ணாலே பயங்கரமாக அது ஊதி பெருசாக்குன்னு நினைப்பாங்க. பட் இதெல்லாம் வந்து சாதாரண தான். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக சட்ட ரீதியாக வந்து டிவிகே சைட்லேருந்து சமாளிச்சிருவாங்க. ஸோ அதுக்கடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் கருணாஸ் இருக்கார்ல, அவர் வந்து Thalapathy Vijay வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎம் ஆக போகிறாருன்னு சொன்னதை கேட்டால் நகைச்சுவையாக இருக்குதான். எப்படி நகைச்சுவையாக இருக்குதான். இவரோட இந்த பேச்சை கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? அதை மறக்காமல் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி நிறைய வீடியோ, அதாவது டிவிகே கட்சி சம்மந்தமாக, Thalapathy Vijay ரிலேட்டடான கண்டென்ட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே எல்லா வீடியோவும் உங்களால் பார்க்க முடியும்.